அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பிற்குரிய நேயர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று இஸ்லாமிய பெருமக்கள் பெரும்பாலும் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற ஒரு விஷயம் அது என்னவென்றால், இமாம் மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வருகையின் அடையாளங்கள் என்ன என்பது தொடர்பாகும். இது தொடர்பாக நாம் பார்த்தோமேயானால் மிக முக்கியமாக நாம் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்றால், எப்படிப்பட்ட காலத்தில் இமாம் மஹதி வர வேண்டும், அவர் வருகின்ற அந்த காலம் எவ்வாறு இருக்க வேண்டும், அந்த காலத்தில் அவர் வந்ததன் பிறகு எவ்வாறான பணிகளை அவர் செய்வார் என்பது குறித்தும் நமக்கு தெரிய வேண்டும். இந்த அடிப்படையில் நாம் அவர் வரவேண்டிய காலம் எப்படிப்பட்டதாக இருக்கும் என்பது குறித்து பார்க்கும் பொழுது ஹதீஸில் தெளிவாக ஒரு விஷயம் பேசப்பட்டிருக்கின்றது. அதாவது, யாத்தி அலன்னாசி ஜமானுன் லா எபுகா மினல் இஸ்லாமி இல்லா இஸ்முஹு வலா எபுகா மினல் குர்ஆனி இல்லா ரஸ்முஹு மசாஜிதுஹும் ஆமிரத்துன் வஹிய ஹராபும் மினல் ஹுதா உலமாவுஹும் ஷர்ரும் மின் தஹ்தி அதீமிஸ் ஸமா மின் இந்திஹிம் தஹ்ருஜு ஃபித்னத்துன் வ ஃபீஹிம் தவுத். அதாவது, ஒரு காலம் வரும், அதில் இஸ்லாத்தின் பெயர் தவிர வேறு ஒன்றும் எஞ்சி இருக்காது, சொற்களை தவிர திருக்குர்ஆனில் ஒன்றும் எஞ்சி இருக்காது. அந்த காலத்தில் மக்களின் பள்ளிவாசல்கள் வெளிப்படையாக நிறைந்திருக்கும், ஆனால் நேர்வழி இருக்காது. அவர்களின் உலமாக்கல் வானத்தின் கீழ் வாழ்கின்ற படைப்பினங்களில் மிகவும் கெட்டவர்களாக இருப்பார்கள். அவர்களிடமிருந்தே குழப்பம் எழும், மேலும் அவர்கள் பக்கமே திரும்பும். அதாவது அனைத்து தீமையின் ஊற்றாக அவர்கள் இருப்பார்கள். ஷோபல் ஈமான் பெஹ்கி பாகம் 3 பக்கம் 317, ஹதீஸ் எண் 1763. இந்த ஹதீஸை நாம் பார்த்தோமேயானால் நமக்கு தெளிவாக தெரிகின்றது, இஸ்லாத்தினுடைய பெயர் மட்டும்தான் எஞ்சியிருக்கும், மக்களுடைய உள்ளங்களில் இஸ்லாம் இருக்காது. இந்த விஷயத்தை வேறொரு ஹதீஸிலும் நாம் பார்த்தோமேயானால் நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக கூறியிருக்கின்றார்கள், ஈமான் கார்த்திகை நட்சத்திரம் வரை உயர்ந்துவிடும், பூமியில் இருக்காது என்கின்ற விஷயத்தை தெளிவுபடுத்தி கூறியிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட தருணத்தில் மக்கள் திருக்குர்ஆனை ஓதுகின்றார்கள். ஆனால் அதனுடைய அந்த ஞானம் என்ன, அதனுடைய அர்த்தம் என்ன, உண்மையான போதனை என்ன என்பதை அவர்கள் மறந்துவிட்டார்கள். அதன் மீது செயல்படுவதிலிருந்து தூரமாகிவிட்டார்கள். மறுபுறம் பள்ளிவாசல்கள் நிறைந்திருக்கின்றன, ஆனால் அங்கு நேர்வழிக்கான எந்த விதமான விஷயமும் பேசப்படுவதில்லை. பிறகு நாம் பார்த்தோமேயானால் உலமாக்களுடைய நிலை எப்படிப்பட்டதாக இருக்கின்றது என்றால், ஒருவர் மற்றவருக்கு எதிராக குஃபருக்கான ஃபத்வாக்களை கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். ஏச்சு பேச்சுக்களின் பக்கம் சென்று விட்டார்கள். குழப்பங்களை விளைவிக்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். இவ்வாறான காலத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த காலத்தை குறித்து தான் நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள், இந்த காலத்தில் மறுபடியும் ஈமானை பூமியில் நிலை பெறுவதற்காக இமாம் மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வருகையின் தேவை இருக்கின்றது. அந்த காலகட்டம் எது என்பதை புரிந்து கொள்வதற்கு நாம் பார்த்தோமேயானால், நாம் கடந்த 200 ஆண்டுகாலமாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். பல்வேறு இறைநேசர்கள், இஸ்லாத்தின் மீது நேசம் கொண்டவர்கள் தங்களுடைய கூற்றுகளில் இந்த காலம் இமாம் மஹதியுடைய காலமாகும், அவர் வருக வேண்டும், அவர் வந்துதான் இஸ்லாத்துடைய எழுச்சி ஏற்படும் என்பதையெல்லாம் கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். இந்த அடிப்படையில் அஹ்மதியா முஸ்லீம் ஜமாத்தினுடைய தூய ஸ்தாபகர் ஹசரத் மிர்சா குலாம் அஹமது காதியானி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இமாம் மஹதிக்கான வாதத்தை முன்வைக்கின்றார்கள். பிறகு இந்த காலத்தில் எவ்வாறான அடையாளங்கள் வெளிப்படுகின்றது என்றால், அந்த ஹதீஸில் கூறப்பட்டது போன்ற விஷயங்களை நாம் பார்க்க முடிகின்றது. அது மட்டுமல்லாமல் வந்த அந்த நபருடைய வாதம் எப்படிப்பட்டதாக இருந்தது, அவருடைய வாதத்தின் தருணத்தில் மக்களுக்கு அவர் வந்துவிட்டார் என்பதை புரிய வைப்பதற்காக வானத்திலிருந்தும் பூமியிலிருந்தும் பல்வேறு அடையாளங்களை அல்லாஹ் வெளிப்படுத்தி காண்பித்திருக்கின்றான். இந்த அடிப்படையில் முதல் விஷயமாக நாம் பார்த்தோமேயானால், மக்களுடைய உள்ளத்தில் ஈமான் இல்லை என்பதை நாம் தெளிவாக புரிய முடிகின்றது. அந்த அடிப்படையில் அஹ்மதியா முஸ்லீம் ஜமாத்தினுடைய தூய ஸ்தாபகர் தம்முடைய ஜமாத்தை சார்ந்தவர்களுடைய உள்ளத்தில் எப்படிப்பட்ட ஈமானை புகுத்தி இருக்கின்றார்கள் என்றால், அந்த மக்கள் இஸ்லாத்தின் பக்கம் மிக அதிக நேசம் கொண்டவர்களாக, இஸ்லாத்திற்காக தியாகம் செய்யக்கூடியவர்களாக மாறிக்கொண்டிருக்கின்றார்கள். மேலும் இஸ்லாத்தின் பக்கம் கவனம் செலுத்தக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள்.
பிறகு இரண்டாவது அடையாளமாக நாம் பார்த்தோமேயானால் சூரிய சந்திரனுக்கு கிரகணம் ஏற்பட வேண்டும் என்பதாகும். இதுவும் இமாம் பாக்கிர் ரஹமுல்லா அவர்களுடைய அந்த ஹதீசுடைய தொகுப்பு நூலான தாரே குத்னியில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. மஹதிக்கான அடையாளமாக சூரியனுக்கு மற்றும் சந்திரனுக்கு கிரகணம் ஏற்பட வேண்டும் என்பதாகும். அந்த கிரகணமும் ரமலானுடைய மாதத்தில் வெளிப்பட வேண்டும் என்பதாகும். ஆக அந்த முன்னறிவிப்பும் 1894ஆம் ஆண்டே நிறைவேறியது. அந்த தருணத்தில் அஹமதியா முஸ்லிம் ஜமாத்தின் தூய ஸ்தாபகர் தம்மை இமாம் மஹதி என்று வாதம் செய்திருந்தார்கள். இந்த அடிப்படையில் அன்னாருடைய உண்மைக்கு சான்றாக இந்த சந்திரனுடைய சூரியனுடைய கிரகணமும் வெளிப்பட்டது. ரமலானுடைய கிரகணம் ஏற்படக்கூடிய அந்த நாட்களான 13, 14, 15 ஆகிய தேதிகளில் முதல் இரவாக கருதப்படும் 13ஆம் தேதி சந்திரனுக்கு கிரகணம் ஏற்பட்டது. அதேபோன்று சூரியனுக்கு கிரகணம் ஏற்பட வேண்டும் என்று நிர்ணயிக்கப்பட்ட அந்த நாட்களில் நடு பகலான 28ஆம் நாளன்று கிரகணம் ஏற்பட்டது. இது ரமலானுடைய மாதத்தில் நிறைவேறியது. இது 1894ஆம் ஆண்டு நிறைவேறியது. இந்த அடிப்படையில் ஹஜரத் மிர்சா குலாம் அஹமது அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்தான் அந்த இமாம் மஹதி ஆவார்கள் என்பதற்கு அல்லாஹ்வுடைய சான்று முழு உலகத்திற்கும் காட்டப்பட்டது. பிறகு அடுத்த ஆண்டு பூமியின் மறுபக்கமாக கருதப்படுகின்ற அமெரிக்காவில் அதே போன்ற ரமலானுடைய மாதத்தில் அதே குறிப்பிட்ட நாட்களில் சந்திரனுக்கும் சூரியனுக்கும் கிரகணம் ஏற்பட்டது. பிறகு அடுத்த அடையாளத்தை நாம் பார்த்தோமேயானால் பூகம்பங்கள் ஏற்படும் என்கின்ற முன்னறிவிப்புகள் இருக்கின்றன. தக்சுர ஜலாசில என்று நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். இந்த அடிப்படையில் ஹசரத் மிர்சா குலாம் அஹமது அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்தில் எந்த அளவிற்கு அதிபயங்கரமான பூகம்பம் ஏற்பட்டது என்றால், அதற்கு முன்பு அன்னார் பூகம்பம் தொடர்பாக முன்னறிவிப்பு செய்கின்றார்கள். பூமி அதிர்வு ஏற்படுகின்றது, நகரங்கள், கிராமங்கள், ஊர்கள் தரைமட்டமாக ஆகின. ஆயிரக்கணக்கான மக்கள் அன்னாருடைய உண்மைத்துவத்தை பார்த்தார்கள், அன்னாரை ஏற்றுக்கொள்வதற்காக வந்தார்கள். பிறகு அடுத்த அடையாளமாக நாம் பார்த்தோமேயானால் தாவூன் என்று அழைக்கப்படுகின்ற பிளேக் நோய் பற்றிய முன்னறிவிப்பாகும். அந்த காலத்தில் ஏற்படும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அந்த அடிப்படையில் ஹசரத் மிர்சா குலாம் அகமது அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இமாம் மஹதி என்று வாதம் செய்ததன் பிறகு இறைவன் புறமிருந்து செய்திகள் கிடைத்து அன்னார் பிளேக் நோய் பரவுவது தொடர்பான முன்னறிவிப்பை வைக்கின்றார்கள். அந்த முன்னறிவிப்பின் அடிப்படையில் எந்த அளவிற்கு பிளேக் பரவியது என்றால் நகரங்கள், ஊர்கள் அனைத்துமே மரண ஓலமாக இருந்தது. அன்னாருக்கு இறைவன் தெளிவாக கூறியிருந்தான், உம்முடைய வீட்டினுடைய 4 சுவருக்குள் எவர் இருக்கின்றாரோ அவர் காப்பாற்றப்படுவார் என்று அல்லாஹ் முன்னறிவிப்பு செய்திருந்தான். இந்த முன்னறிவிப்பின் அடிப்படையில் அன்னார் கூறினார்கள், என்னுடைய வீட்டினுடைய 4 சுவர் என்பது என்னுடைய ஜமாத்தில் எவர் உண்மையான இறையச்சத்துடன் இணைந்திருக்கின்றாரோ அவரும் அடங்குவார் என்று கூறினார்கள். இந்த அடிப்படையில் பிளேகு நோயுடைய முன்னறிவிப்பும் ஹசரத் மிர்சா குலாம் அஹமது அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்தில் நிறைவேறியது. இதுபோன்று அந்த காலத்திற்கான பல்வேறு அடையாளங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. ஒட்டகங்கள் கைவிடப்படும் என்ற அடையாளம் இருக்கின்றது, புத்தகங்கள் அதிகமாக அச்சிடப்படும் என்கின்ற அடையாளம் இருக்கின்றது. இது போன்று பல்வேறு அடையாளங்கள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. அந்த அடையாளங்கள் அனைத்தும் நிறைவேறிவிட்டன. அதற்கான சான்றாக நாம் இருக்கின்றோம். ஆகையால் இமாம் மஹதி வரவேண்டிய காலம் வந்துவிட்டது. வந்தவரும் வாதம் செய்துவிட்டார். அவருடைய ஜமாத்தும் மிகவும் பூத்து குலுங்கி கனிகளை தந்தவாறு முன்னேற்றத்தின் பக்கம் சென்று கொண்டிருக்கின்றது. நல்லுள்ளம் கொண்டவர்களுக்கு அல்லாஹ் இதை புரியும் திறனை வழங்குவானாக. மேலும் அஹ்மதியா ஜமாத்தினுடைய தூய ஸ்தாபகரான ஹசரத் மிர்சா குலாம் அஹ்மத் காதியானி வாக்களிக்கப்பட்ட மசீஹும் மஹதியுமாகிய அன்னாரை ஏற்றுக்கொள்வதற்கான நற்பாகியத்தை வழங்குவானாக. மேலும் நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முன்னறிவிப்பிற்கு, அன்னாருடைய கட்டளைக்கு கட்டுப்படுவதற்கான பாக்கியத்தை இஸ்லாமிய சமூகத்திற்கு வழங்குவானாக. ஆமீன். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.